Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
Puzhal பெண்கள் சிறையில் வெளிநாட்டு கைதியான நைஜீரியா நாட்டு பெண் மோனிகா நடத்திய தாக்குதலில் தலைமை காவலர் சரஸ்வதி படுகாயமடைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக தலைமை காவலர் சரஸ்வதி தெரிவிக்கையில், நைஜீரியா நாட்டு கைதி மோனிகா தண்டனை பெற்று சிறையில் இருந்தபோது கண்காணிப்பாளர் ஆய்வின் போது அறையிலிருந்து வெளியே வர முயன்றார். அவரை தடுக்க முயன்றபோது கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாக கூறினார். சரஸ்வதி ரத்த வெள்ளத்தில் விழுந்த நிலையில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்ட போதும் துணைக்கு ஒரு காவலர் கூட அனுப்பப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது சிறை காவலர்களின் இருண்ட காலம், இதற்கு சிறைத்துறை கூடுதல் டிஜிபி மகேஸ்வர் தயால் தான் காரணம் என குற்றம் சாட்டியுள்ளார். வெளிநாட்டு கைதிகள் தொடர்ச்சியாக சிறை காவலர்களை தாக்குவதாகவும் அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் கூடுதல் டிஜிபி பாதுகாப்பு அளிப்பதாகவும் அவர் புகார் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு கைதிகள் செல்போன் வைத்திருந்தாலும் மற்ற கைதிகளை அடித்தாலும் அவர்களிடம் மகேஸ்வர் தயால் சிரித்து பேசுவதாகவும் அவர்களுக்கு ஏராளமான சலுகைகள் வழங்கப்படுவதாகவும் கூறினார். தாங்கள்தான் கைதிகள் போல வாழ்கிறோம், தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றார். இது தொடர்பாக புழல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.